நான் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன். கிராமங்கள்லாம் இன்னும் மோசமான சூழ்நிலை இருக்காங்க. அவங்கள வந்து எக்கனாமிக்கலா எப்படி ஏமாத்தலாம், பணம் கொடுத்து எப்படி ஏமாத்தலான்ற ஒரு விஷயத்தை வந்து கத்துக்கிட்டாங்க அவங்க அதிமுக அவர்கள். அதனால ஏற்பட்ட வெற்றியை ஒழிய
சென்னைக்கு இணையாக கடலூரும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு நான் ஆவடிக்குமார் அவர்களிடம் செல்கிறேன். இதை தாண்டி அஇஅதிமுக இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் தோழமை கட்சிகளுக்கான பங்களிப்பை சிறிய அளவிற்காவது உள்ளாட்சி தேர்தலில் கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி. நீங்க கூட்டணியாக அறிவிக்காவிட்டாலும் கூட எல்லா கட்சிகளையும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வைத்தீர்கள். அந்த கட்சிகளுக்கான பிரதிநிதித்துவத்தையாவது உள்ளாட்சி தேர்தலில் கொடுப்பீர்களா? அந்த தார்மீக கடமை இருக்குது தானே?
அதாவது இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னே சகோதரி சுபா சொன்னாங்க, காங்கிரஸினுடைய கலாச்சாரத்தை பற்றி நான் சொல்லி தான் தெரியன்றதில்ல. அவங்க ஏதோ 570 கோடி, அது என்னவோ இவங்க தான் 5 கண்டெய்னர் வந்தது, 10 கண்டெய்னர் வந்தது, இவங்க பாதி பங்கு போட்டு கொடுத்துட்டாங்கன்னு. கேரளாவிலிருந்து அங்கிருந்த காங்கிரஸ் கட்சி பதவி இழக்கின்ற சூழ்நிலையில் அங்கிருக்கின்ற பணத்தை கர்நாடகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குது. அந்த பணம் கேரளாவிலிருந்து வந்த பணம், அதை வந்து வங்கி
ஆமா, புத்தக கண்காட்சி நடைபெறக்கூடிய நேரங்கிறதுனால நல்ல புதிய கதைகள்.
இல்லை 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 குற்றச்சாட்டு நீங்கள் யார் அவங்க சொன்ன குற்றச்சாட்டை அனுமதிச்சிங்க. நான் இன்னும் சொல்கிறேன், லண்டனில் ராபர்ட் வகைரா வீடு வாங்கினது உண்மைன்னா, அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னா, வெஸ்ட்லேண்ட் ஊழலில் சோனியா காந்தி குடும்பம் சம்பந்தப்பட்டது உண்மைன்னா, இந்த குற்றச்சாட்டு விசாரிக்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டு உண்மை இருக்கும், இருக்கலாம்.
கேஸ் போட்டுக்கோங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, யாரு தவறு பண்ணாலும் நீங்க
நீங்கள் பேச சொல்ல நான் குறுக்கிடலை,
இல்ல, அவர் குறுக்கல,
நடவடிக்கை எடுங்க, ஒண்ணு எங்களுக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது.
நீங்கள் பேச சொல்ல நான் குறுக்கிடலை.
நீங்க பேசும்போது அவர் குறுக்கல.
அதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக 1800 கோடி ரூபாய் செலவழித்து பிரச்சாரம் பண்ணியிருக்கு. இது எல்லா பத்திரிகையில் வந்த செய்தி. இன்னைக்கு திருவாரூரில் போட்டியிட்ட கருணாநிதி அவருடைய மகள்லேருந்து எல்லாரும் போய் ஒவ்வொரு ஓட்டுக்கும் 500 ரூபாய் கொடுத்தாங்க. இது உறுதிப்படுத்தப்பட்ட எல்லாம் பத்திரிகை.
இல்ல, இதுக்கும் என்ன ஆதாரம்னு கேட்கிறேன். அதுதான் சொல்றேன். நீங்க எல்லா சரி ஆவடிக்குமார், நான் அதான் அவங்ககிட்ட கேட்டு அதே ஆதாரம் தான் கேட்கிறேன்.
நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன ஆதாரமோ அது அதுக்கு ஆதாரம்.
நான் கேட்கறது நீங்க எல்லா, நான் அதான் திருப்பி சொல்றேன், எல்லா கட்சிகளும் பணம் கொடுத்தன அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் என்ன நீங்கள்
இங்க தேர்தல் என்பது வியாபாரமாகி போய்விட்டது.
இப்போ நான்
நீங்க பணம் கொடுத்து வாக்குகளை பெறுவதை
இல்ல
நீங்கள் நீங்கள்
பற்றி பேசுவீங்கன்னு சொன்னா
இல்ல எங்களுக்கு
இல்லை
வர வர
நிர்ணயித்த 28 லட்சத்தை எங்களால் கொடுக்க முடியல. எல்லா கட்சிகளும் பணம் கொடுத்தோம்னு பொத்தாம் பொதுவா
இல்லை அதான்
சரி வர வர அந்த நான் போன சுற்றுல அது சொன்னேன், பணம்
சொல்லிடாதீங்க.
அதான் இப்போ நான் இல்லை நான் என்ன அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், குற்றச்சாட்டுக்கள் என்பது விசாரிக்கப்பட வேண்டியது, யார் குற்றம் செய்தார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியது, அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டியது.
கொடுக்காத கட்சிகளும் இருக்கிறார்கள், அதற்கான வாய்ப்பு இல்லை அவங்க கிட்ட, அதான் காரணமே தவிர.
அதில் வந்து எங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் இதுதான் இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவை உருவாக்குச்சான்னா நிச்சயமாக இல்லை. இதுவும் ஒரு காரணியாக இருந்திருக்கலாமே ஒழிய இதுதான் உண்மையான காரணம் இல்லை.
இதுன்னு சொல்றது நீங்க பணத்தை, இதுன்னு சொல்றது பணத்தையா?
என்ன நீங்கள் எந்தெந்த குற்றச்சாட்டு சொல்கிறீங்களோ அதையெல்லாம் சொல்கிறேன். எல்லா குற்றச்சாட்டும் விசாரிக்கப்பட வேண்டியது, அது தவறு நடந்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியது.
இல்லை நீங்கள் I think இதுவும் ஒரு காரணி அப்படின்னு சொல்றது நீங்கள் பணத்தையான்னு நான் கேட்குறேன்.
அதில் வந்து நான் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் பணத்தை மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் ஒரு சில ஊர்களில் ஜாதி கட்டுப்பாடு போடப்பட்டது. இன்றைக்கி கன்னியாகுமரியில் மத கட்டுப்பாடு, மத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இன்றைக்கி மத நிறுவனங்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இது எல்லாமே விதிமீறல்கள், சட்டத்துக்கு புறம்பானது மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கு ஒரு சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடியது, சமுதாயத்தை சீரழிக்கக்கூடியது, சமுதாயத்தின் புற்றுநோயாக புரையோடி போகக்கூடியது. இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். அதில் இந்த குறைபாடுகள் நீக்கப்பட வேண்டும். இந்த குறைபாடுகள் தேர்தலில் இனி வரக்கூடாத நிலையை உருவாக்கணும். அது வந்து பொதுவான எல்லாருடைய கருத்தும், அதுதான் என்னுடைய கருத்தும். நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தல்லையும் நாங்கள் தனியாக தான் போட்டியிட்டோம். இந்த சட்டமன்ற தேர்தலையும் தனியாக தான் போட்டியிட்டோம். அதை போலவே கடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் நாங்கள் அப்போ கூட எங்களோட இருந்த விடுதலை சிறுத்தைகள்லாம் கூட அதுக்கு முன்னால் சட்டமன்ற தேர்தலில் எங்களோட
திரு ஆவடிக்குமார் தனியாக தான் போட்டிட்டோங்கிறது எந்த அளவுக்கு சரியான வாதமாக இருக்கும்?
இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
எங்கள் சின்னத்தில் போட்டிட்டீர்கள், இரட்டலை சின்னத்தில் போட்டிட்டோம்னு சொல்லுங்க.
நாங்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல், நீங்கள் நான் சொல்கிறது வந்து ஒவ்வொரு வார்த்தையும் பொருள் உணர்ந்து சொல்லக்கூடியவன். அதனால் நீங்கள் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அத்தனை பேரும் அதிமுக தான் போட்டியிட்டது.
அதனால தான் நான் கேட்குறேன்.
அவங்க அதிமுகவில் உறுப்பினரான பிறகு தான் ரெட்டை இலை சின்னம் தர முடியும், தந்தோம். அதனால் அவங்க தோழமை கட்சி ஒரு அமைப்பு நடத்தியிருக்கலாம். அந்த அமைப்பு வந்து வேட்பாளர் வந்து அதிமுகவினுடைய வேட்பாளர், அதனால தான் ரெட்டை இலை சின்னம் தரப்பட்டது. அதனால் நாங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு பெரிய கட்சியை கூப்பிட்டு அவங்கள வந்து எங்கள் சின்னத்தில் போட்டியிட வைக்கல. அவங்க வந்து ஒரு சிறிய குழுக்களாக இருந்திருக்காங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பணம், சாதி, மதம் சார்ந்த நிறுவனங்கள், இது போன்ற விதிமுறைகளில் இந்த விதிமுறை விதிமீறல் வராதா?
இது
கடைசி எல்லாருக்கும் தெரியும், ஊரறிஞ்ச ரகசியம், சரத்குமாருக்குன்னு ஒரு தனி கட்சி இருக்கு, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி. அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் நம்முடைய தமிமுன் அன்சாரிக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, சேகு தமிழரசனுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, தனி அரசுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. எல்லாருக்கும் ஊரறிஞ்ச ரகசியம். ஆனால் அவர்கள் எல்லாம் அஇஅதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர்கள் என்று நாங்கள் நம்ப வேண்டும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிச்சயமாக ஒரு உறுப்பினராகி தான் அதிமுக சார்பில் போட்டியிட்டாங்க.
இது விதிமுறை மீறல் இல்லை. திரு அந்திரிதாஸ், இறைவனோடும் மக்களோடும் கூட்டணி என்று இருந்த வரை விஜயகாந்த் வேற மாதிரி இருந்தார். சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செல்போன் சிங்கங்கள் என்று உங்களுடைய பொதுச் செயலாளர் மிக அதிகமாக புகழ்ந்த அந்த செல்போன் சிங்கங்கள் விமர்சிக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது, எதிர்கட்சி தலைவராக இருந்த ஒருத்தரை டெபாசிட் கூட போக வச்ச பெருமை வந்து மக்கள் நல கூட்டணிக்கு தான் சாரும், அதன் ஒருங்கிணைப்பாளருக்கு தான் சாரும். ஆப்வியஸ்லி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த பெருமை அவருக்கு தான் சேரப்போகுது. இன்றைக்கு அந்த அணி தோல்வி சந்தித்தால் மிக அதிகமான விமர்சனத்திற்கும் உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் உள்ளாகி இருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஒரு சீட் ஜெயிச்சவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அவர் திமுகவோடு இருந்திருந்தால் திமுக ஆட்சியை கூட பிடித்திருக்க கூடும், கூட்டணி மந்திரி சபைக்கு அவர்கள் சம்மதித்திருந்தால் என்று திருமாவளவன் சொன்னதாக வந்திருக்கக்கூடிய செய்தி. இதைத்தான் சந்திரகுமார் சொன்னார். இந்த அணி நிச்சயமாக அஇஅதிமுக வெற்றி பெற வைப்பதற்கு தான் உதவும் என்று சொன்னபோது அவர்கள் மீது கடுமையாக கோபப்பட்டீர்கள். நிச்சயமாக நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்லாம் சொன்னீங்க. அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்கிறார் சந்திரகுமார்.
யாரு? சந்திரகுமார் கரெக்டாக சொல்லிட்டு அங்கே போய் வேட்பாளர் நின்று தோத்துட்டாரு.
ம்
அதாவது எல்லா குதிரைங்களே தான் ஜெயிக்க வேண்டும் என்று தான் ஓடுகின்றன. இன்னொரு குதிரையை ஜெயிக்க வைப்பதாக யாரும் ஓடுவதில்லை. நான் நின்றேன் என்று சொன்னால் நான் ஜெயிக்க வேண்டும் என்று தான் ஓடுகிறேன். இது காலங்காலமாக அவர்கள் இருக்கின்ற, அவர்களுக்கு இருக்கின்ற ஊடகம், நான் எல்லா ஊடகங்களையும் சொல்ல, அவர்களுக்கென்று இருக்கின்ற பிரத்யேக ஊடகங்களை வைத்து தவறாக காலங்காலமாக சொல்லப்பட்ட செய்தி மக்கள் மனதில் ஆணியாக பதிந்து விட்டது என்று எனக்கு தெரியாது.
ம்
நான் போட்டியிட்ட ஆவடி தொகுதியிலே தான் மரியாதைக்குரிய ஆவடி குமார் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பாண்டியராஜன் அவர்கள் பண விநியோகம் செய்யும் பொழுது திமுகவினர்கள் போய் தடுத்த பொழுது, அவர்கள் பணம் விநியோகம் செய்ய இவர்கள் தடுத்த பொழுது ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு FIR 506/2 criminal intimidation என்கின்ற வழக்கு போடப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை நீங்கள் சொன்னீங்க, பொத்தாம்பதுவா சொன்னீர்கள், எல்லாருமே பணம் கொடுத்துருக்கீங்க. இல்லை, 28 லட்சம் தேர்தல் ஆணையம் சத்தியமா மனசாட்சியோடு சொல்கிறேன், 28 லட்சம் செலவு செய்வதற்கே நான் படாத பாடுபட்டேன்.
இல்லை, எனக்கு புரிகிறது.
அந்த நிலைமையிலே தான் நாங்கள் இருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட, இல்லை ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன், நான் சொல்றேன், நீங்க சொன்னீங்களா அண்ணாதிமுக, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று ஓடினோம், நம்பிக்கையோடு தான் ஓடினோம்.
நான் நீங்கள் பதிவு பண்ணுங்க, நீங்கள் பதிவு பண்ணுங்க.
யார் நம்பிக்கை? அவன் நம்பிக்கையோடு ஓடல. நான் ஜெயிப்பேன் என்று 3 நாள் 2 நாள் முன்னாடி
வைகோவை தவிர, வைகோவை தவிர, வைகோவை தவிர
எல்லாருமே தான். அவரு வந்து அவர் தேர்தல் போலிங்கை பார்த்துட்டு அவர் சொன்னதை நீங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை, போலிங்கை பார்த்துட்டு தேர்தலுக்கு முன்பே எனக்கு தெரியும்னு சொல்லிக்கிறார்.
இருக்கலாம், இப்படி இருக்குது. வேட்பாளர் இன்னும் வேட்பாளர்களும் அவருடைய கட்சிக்காரர்களும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களும் இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக கூட சொல்லப்பட்ட சொல்லாக இருக்கலாம். அப்படி நினைக்க முடியாது. ஆகவே அப்படிதான், அப்படி நாங்கள் போட்டியிடும் பொழுது சில காய்கள் வெட்டப்படலாம். அதுக்காக அவங்கள வெட்டுறதுக்காக தான் நாங்கள் நின்னோம்னா எங்களுக்கு கட்சியே தேவையில்லை. நான் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து திமுகவுடைய நகர செயலாளர் பொறுப்பில் இருந்து வந்தவன்.
இல்லை, அந்த எஸ் அந்த இடத்துல தான் நான் வரேன். நீங்கள் அவர்களை வெட்டுவதற்காகத்தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அவர்கள் சில காய்கள் வெட்டப்பட்டால் புரியும், காய்கள் வெட்டப்பட்டால் இல்லை அந்த இல்லை இந்த அணி இல்லை இல்லை
சில காய்கள் வெட்டப்பட்டால், இல்லை வெட்டுவதற்காக இல்லை, சில காய்கள் வெட்டப்பட்டால், ஏன்னா அவர் 1300 ஓட்டுல தோத்துட்டாரு. அப்ப என்ன குற்றம் சொல்றாங்க, அந்திரிதாஸ் அவர்கள் இருந்து 23,000 ஓட்டு வாங்கினதால தான் அவர் தோத்துட்டாரு.
சரி சரி நான் திரு அதுதான் நான் சொல்ல வரேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சார்?
அதுதான் நான் இல்லை
அப்ப நான் பாண்டியராஜ்கிட்ட பணம் வாங்கிட்டேன்னு நீங்க சொல்லிட்டே இருங்க,
இல்லை இல்லை நான் அந்த மாதிரியான வாதங்களுக்குள்ள நான் இப்போ நான் இல்லை, அது நான் அந்த மாதிரியான வாதங்களை எடுத்துக்கொள்ள போகிறதில்ல, அதுக்குள்ளே போக போகிறதில்ல.
அப்படிதான் சொல்றாங்க திமுக காரங்க.
நான் கேட்குறது பொதுவாக அரசியல் சார்ந்து பேசுகிறேன். நான் இந்த அணி வந்து இவர்களால் உருவாக்கப்பட்டதில் பிடிஎம் அந்த வாதத்துக்குள்ளே கூட நான் போகல. நான் கேட்குறது இவ்வாறு ஒரு அணி உருவாவது இயல்பாகவே அரசியல் சூழலில் அஇஅதிமுகவிற்கு ஆதரவாகத்தான் முடியும் என்பதை சொன்னார்கள். அது உங்களுடைய பொதுச்செயலாளர் உள்ளிட்ட அந்த கட்சியில் இருந்த அத்தனை தலைவர்களுக்கும் தெரிந்த ஒன்று. ஆனாலும் ஒரு பரிச்சாத்த முயற்சியாக ஒரு தேர்தலை சந்தித்தார்கள். அது எது எதிர்பார்த்தோமோ அதுவே நடந்து விட்டது அப்படிங்கிறதான கலை யதார்த்தம், அதான உண்மை.
அதாவது பரிச்சார்த்த முறையிலே நாங்கள் அந்த தேர்தலை எதிர்கொண்டோம் என்பது மரியாதைக்குரிய தொல் திருவாமலே சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து நல்ல கொள்கை, நல்ல நோக்கம்.
அப்படியே வந்துடுறேன்.
அந்த முயற்சி இப்பொழுது தோல்வியுற்று இருக்கலாம், அந்த முயற்சி தொடரும் என்று சொன்னார்.
எனில் எனில் அந்த அந்த நோக்கத்தோடு அதுதான் இல்லை திமுக கூட்டணியிலிருந்து தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய விமர்சனம் என்பதே மக்கள் நல கூட்டணி மீது நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று இவர்கள் சொன்னால் பரவாயில்லை, திமுக மூன்றாவது இடத்துக்கு போகுங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்க, அதுதான் அவங்களுடைய வாதம். அப்ப இவங்களுடைய நோக்கம் என்பது அஇஅதிமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, அதுதான் சொல்றேன்.
அப்படின்னா நாங்க முதலிடம், அதிமுக ரெண்டாவது இடம், திமுக மூணாவது இடம்னு அர்த்தம்.
இல்ல அதுதான் அதுதான் அதுதான். ஆனா அவங்க சொன்ன ஒரு விஷயம் நடந்துச்சு. பட் என்னன்னா உங்களுக்கு திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட வேண்டும் என்பற ஒரு பெரிய குறி இருந்தது, அது உண்மை அப்படிங்கிறத இந்த தேர்தல் நிரூபிச்சிருக்கிறது. அதான ஃபேக்ட்.
ஆமா, மக்கள் தேமுதிகன்னு சொல்லிட்டு போட்டி தேமுதிக நடத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு மீண்டும் அவங்க திமுக கூட போய் சேர்ந்துட்டாங்கன்னா அதில் வந்து யார் பின்னணியில் இருக்கா நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல நான் திருப்பி கேள்வி இல்லை, என்னுடைய கேள்வி நான் சரி இல்லை.
நீங்கள் சொல்லுவீங்களா?
நீங்க ஆங்கில நாளேட்டுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, ரொம்ப கவனமா நான் சொல்றேன், அது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ்.
குறிப்பிட்டிருக்கலாம்.
ஆமா, நான் வர அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ் திமுகவின் மீது திமுக 2004 எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள், எனக்கு அப்பொழுதெல்லாம் அந்த கட்சியின் மீது பெரிய கோபமோ வருத்தமோ இல்லை.
நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுதா?
ஆனால் ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் அவருடைய கைகள் ரத்தம் கரை படிந்த கைகளாக இருக்கின்றன, அந்த கோபம் எங்களுக்கு இருக்கிறது.
தோய்ந்த கரங்களா? ஆமாம்.
ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எல்டிடிக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எடுத்திருந்தாலும் அவருடைய கைகள் இரத்த கரை படியவில்லைங்கிறார். That means ரொம்ப தெளிவா அஜெண்டாவை கிளியர் பண்ணிட்டார்.
ஈழ பிரச்சனையை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் பல வேறுபாடுகளை கடந்த காலத்தில் பார்த்தோம், நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். அதாவது சட்டசபை தீர்மானம் உள்ளிட்ட பல தீர்மானங்களிலே கலைஞரை விட அதிகமாக, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக செய்தார்கள். நான் என்ன சொல்றேன்னா, success has many fathers but failure is an orphan என்று சொல்வார்கள். சவலை குழந்தை தான், அனாதை குழந்தை தான். நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை காலங்காலமாக தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி தான் வந்திருக்கிறது. தோல்வி வண்டுகள் துளையிடும் பொழுதுதான் வளர்ந்த மூங்கிலும் வசந்த புல்லாங்குழலாகிறது என்கின்ற தத்துவத்தின். அதனால் தோல்வி அடையும் பொழுது பல காரணங்கள், இதனால இருக்குமோ அதனால பேசுனால இருக்குமான்றது கிடையாது. நாங்கள் வந்து நேர்கொண்ட பார்வையோடு ஒரு தேர்தலை எதிர்கொண்டோம்.
இல்லை அது நீங்கள் அதை விட்டுருங்க. நீங்கள் ஒரு கொள்கை சார்ந்த அரசியலை முன்னெடுத்தீர்கள் என்ற உங்கள் நம்பிக்கை நான் சீர்குலைக்க விரும்பல. அதை தாண்டி ஒரு தொண்டன், சாமானிய தொண்டன், ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவன் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற வேண்டும் நினைக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி சர்வை பண்ண முடியும். அந்த குறைந்தபட்ச உண்மையை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா இந்த அணி அப்படிங்கிற.
இல்லை அப்படின்னா நீங்களும் என்ன சொன்ன வரீங்கன்னா, காலங்காலமாக இந்த சமூக ஆர்வலர்கள் சில பேர் இருக்காங்க பாரு, அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் போய் ஏன் திமுக கூட போய் சேரல, நீங்கள் ஏன் போய் அண்ணா திமுக கூட போய் சேரல. நான் குறிப்பிட்டே சொல்கிறேன், ஜிசி சேகர்னு ஒரு பத்திரிகையாளர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி நடக்கும்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த தோழர்கிட்ட சொல்றாரு, நீங்கள் வந்து உங்களுக்கு பலம் இருக்குது, மதிமுகவோட நீங்கள் பலம், நீங்கள் ஏன் அவங்க கூட போறீங்க, நீங்கள் திமுக கூட போங்கன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் விஜயகாந்த் அவர்களை நாங்கள் தலைமையேற்று அவர்தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொன்னபொழுது இதே ஜிசி சேகர் அதே ஊடகத்தில் வந்து என்ன சொன்னார் தெரியுமா, எவ்வளவு பெரிய மனுஷன் வைகோ, 50 ஆண்டு கால பார்லிமெண்டேரியன், எவ்வளவு பெரிய பார்லிமெண்ட் டைகர்னு பேர் எடுத்தவர், அவர் போய் விஜயகாந்த் ஏற்றுக்கலாமா, எப்படி இருக்கு பாருங்க. ஆக தோல்வி என்று வரும்பொழுது இவர்கள் ஜெயிக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது திட்டமிட்டு சில பேர் இப்படித்தான் பரப்புவார்கள்.
சரி சரி சரி, நான் வரேன், நான் தாண்டி வரேன் சுதா, நீங்கள் வரேன் சார் டாக்டர். நீங்கள் இந்த பணம் கொடுத்து விட்டார்கள், நீங்களும் அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டே இருங்க, பணம் கொடுத்து விட்டார்கள், பணம் கொடுத்து விட்டார்கள், பணம் கொடுத்து விட்டார்கள்னா எல்லோரும் மக்களை கொச்சப்படுத்துகிறீர்கள். மக்கள் பணத்தை, மக்களுக்கு மக்கள் பிரச்சனை மீது மக்களுக்கு அக்கறை இல்லை.
கொச்சைப்படுத்தல, அவங்களுடைய வறுமையை இல்ல மக்களுடைய வறுமையை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள்.
500 ரூபாய் கொடுத்தா அவன் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவான். எத்தனை பேர் நீங்க வறுமை, அதாவது இல்ல நான் வரேன் திரு அந்திரிதாஸ், திறந்த இல்ல திரு அந்திரிதாஸ், திறந்த இல்ல திறந்த திரு அந்திரிதாஸ், I know about you.
நான் மக்களை வறுமையை பயன்படுத்திட்டாங்க. கேட்கறாங்க சார், மக்கள் கேட்கறாங்க. நான் தப்பா சொல்ல, மக்கள் கேட்கறாங்க. நான் 6 தேர்தலை எதிர்கொண்டிருக்கேன், எங்களுக்கு பிராக்டிக்கலா தெரியும். ஏன்னா 96ல நான் வேட்பாளராக நின்று பார்த்த தேர்தலுக்கும் இப்பொழுது தேர்தலுக்கு வித்தியாசம் வெளிப்படையாக சொல்லிதான் ஆகணும்.
நான் இல்ல நான் திரு அந்திரிதாஸ், திரு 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 அந்திரிதாஸ், திறந்த மனதோடு இல்ல திறந்த மனதோடு மனசாட்சியோடு பேசுங்கள்.
நான் மக்களை கொச்சைப்படுத்தல.
200 ரூபாய் அல்லது 500 ரூபாய் வாங்கிட்டு ஒருத்தன் ஓட்டு போடுறான் அப்படின்னா 200 ரூபாய் அல்லது 500 ரூபாய் கூட இல்லாத அளவிற்கு வறுமையில் வாடக்கூடிய வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் எத்தனை பேர் இருப்பார்கள் சொல்லுங்க.
இல்ல, அப்படி இல்லை, இவங்க கொள்ளையடிச்சு தானே கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம்னு எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
சரி, அதுதான் சொல்றேன். அப்ப மக்களுக்கு அந்த புரிதல் இல்லைங்கிறீங்க.
புரிதல் இல்ல, இப்ப அவங்களுடைய வறுமையை பயன்படுத்திக்கிட்டாங்கன்ற நான்.
நான் சுதாட்டி அதே கேள்வி தான் கேட்கிறேன். நீங்க மக்கள் வாங்கிட்டாங்க, மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னா மக்களுக்கு தங்கள் பிரச்சனை பற்றி எந்த கவலையும் இல்லை. அதானே காங்கிரஸ் சொல்ல வருது.
அப்படி ஒன்றும் சொல்ல வரல. உங்க கேள்விக்கு பதில் இருங்க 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 இல்லை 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 உங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் முதல்ல என்னோட சகோதரர் ஆவடி குமார் சாருக்கு பதில் சொல்லணும்.
அந்த 8 தொகுதியை தவிர, காங்கிரஸ் வெற்றி பெற்ற 8 தொகுதியை தவிர மற்ற தொகுதியில மக்களுக்கு அறியாமையில் இருக்கிறார்கள்.
வதேரா வந்து லண்டன்ல வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லணும். அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு அலிகேஷன் சொன்னார். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தொழிலதிபர் இல்லை ஒரு வேலை செய்பவர்கள் யாருமே வந்து நான் தான் சம்பாரிச்சது ஒரு சொத்து வாங்கக்கூடாதா, ஒரு கார் வாங்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு குற்றமா? ஒன்று. இன்னொன்று, நான் சோனியா காந்தியோட மருமகனா இருப்பதனாலே வந்து நான் எதையுமே செய்யக்கூடாது எந்த இயற்கை நியதி சொல்லியிருக்குன்னு எனக்கு விளங்கவே இல்லை. ஒன்று. இன்னொன்று வந்து அன்னை சோனியா காந்தி குடும்பம் வந்து ஏதோ வந்து மக்கள் பணத்தை கொள்ளடிச்சிட்டு அது வழக்குகளை நீதிமன்றங்களை சந்திச்சு சிறைச்சாலைக்கு சென்று வந்தவங்க கிடையாது. அவங்க மேல மிகப்பெரிய குற்றங்கள் இருந்தால் தயவு செய்து நீங்க வழக்கு தொடுங்க, விசாரிங்க, என்ன தவறு செய்தாங்க அவங்க தண்டனை கொடுங்க, நாங்க அதுதான் சொல்றோம். ஆனா சும்மா பொத்தாம் பொதுவா எல்லா ஊடகங்களும் வந்துட்டு வதரா இது பண்ணிட்டாரு, அவர் இதை பண்ணிட்டாரு.
ஏங்க சொன்னவர் ஆவடி குமாருங்க, அதுக்கு ஏங்க ஊடகத்துக்கு வரீங்க?
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு இருங்க இருங்க ஒரு இல்லை இன்னொன்னு, ஒரு அரசியல் கட்சி தலைவரோட குடும்பத்துல இருக்கின்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க செய்யற தனிப்பட்ட உழைப்பு கூட நீங்க கேள்வி கேட்பேன்றது ஒரு கேவலமான விஷயம்.
நீங்க எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஊடகத்துக்கு வரீங்களே ஏன்? சரி, நீங்க அதை ஸ்கிப் பண்ணி வாங்க. நான் கேட்ட கேள்வி வாங்க.
ஒண்ணு.
மக்களுக்கு புரிதல் இல்லையா அந்த கேள்வி வாங்க.
இன்னொன்னு அந்திரிதாஸ் அவர்களுக்கு, அதான் என்னோட சகோதரருக்கு இன்னொரு பதில் சொல்ல விருப்பப்படுறேன். இதே உங்க ஊடகத்துல தேர்தலுக்கு முன்பாக எல்லா தருணத்துல நாங்க சொன்ன வாதம் என்னன்னா, வைகோ அவர்கள் கூட்டணி வந்து பி டீமா, ஏடிஎம்கேவோட பி டீமா தான் செயல்படுகிறது.
சரி சரி,
அவரோட கொள்கை வந்து வந்து ஏடிஎம்கே எப்படியாவது ஜெயிக்க வெற்றி பெற செய்யன்றது தான் அதோட வெளிப்பாடு தான்.
வின் பண்ண வைக்கிறதா, திமுக கூட வந்திருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறதா.
அதோட வெளிப்பாடு தான் ஆங்கில பத்திரிகை அவர் கொடுத்த செய்தி.
சரி, அப்படின்னா சரி சுதா, நான் அப்படின்னா நான் அப்படின்னா நான் அப்படின்னா நான் அப்படின்னா சரி, நான் அப்படின்னா.
தேர்தலுக்கு முன்பாகவே எனக்கு தெரியும் நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்று.